திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் தியானம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். தியானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல அந்த உள்ளத்தை வேறு எங்கேயும் அப்படி மனசை அப்படி பறக்க விடாமல் ஒரே இடத்துல நிலை பெற்று நிறுத்தி வைக்கிறது. பற்றற்றான் பற்றினேயே பற்றி நிற்கும் ஆயின் அதுதான் தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. தாரணை செய்யப்பட்ட அந்த ஒன்றியிருக்கும் நிலையே தியானம் அப்படின்னு சொல்லி பதஞ்சலி சூத்திரம் சொல்லுது. இறைவன் மகேஸ்வரனை பிரிப்பின்றி தியானிப்பது, அதாவது பிரம்மத்தை இரண்டா இல்லாத நிலை, இரண்டற்ற நிலையில் தியானிப்பது அப்படின்னு சொல்லி சாண்டில்ய யோகம் சொல்லுது. இது சகுண தியானம், நிர்குண தியானம் என ரெண்டு வகையாக சொல்லப்படுது. சகுண தியானம் என்பது மூர்த்தியை தியானிப்பதும், நிர்குண தியானம் என்பது ஞான சொரூபியாக இருக்கக்கூடிய பரசிவத்தை தியானிப்பதும் என்றும், இந்த சகுண தியானம் சிந்தித்தா நிர்குண தியானமும் சிந்திக்கும் அப்படின்னு சொல்லி சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பாடல்களை பார்க்கலாம். வரும் ஆதி ஈரெட்டுள் வந்த தியானம் பொருவாத புந்தி புலன் போக மேவல் உருவாய சக்தி பரத்தியானம் உண்ணும் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. வரும் ஆதி ஈரெட்டில் என்பது அட்டாங்க யோகங்கள், அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று சொல்லப்பட்டிருக்க இந்த அட்டாங்க யோகத்தில் தாரணைக்கு அடுத்த நிலையாக இருக்கக்கூடியது இந்த தியானம். பொருவாத புந்தி புலன் போகம் ஏவல் அப்படின்னா புலன்களில் அந்த போகக்கூடிய மனத்தை வெளியில் செல்ல விடாமல் இருக்கக்கூடிய நிலை, அதாவது அறிவு புலன்களை நோக்கி செல்லாமல் உள்ளுணர்வில் நிலைத்து நிற்பது. இந்த உருவாய சக்தி பரத்தியானம் முன்னும் அப்படின்னா அந்த சக்தி, அந்த பரசக்தியானது சக்தியின் மூலமாகத்தான் பரசிவன் அவரை நம்ம தியானிப்பது முடியும். அதுதான் உண்மையான தியானம். உருவமாய் தோன்றக்கூடிய சக்தியிலையும் பரசிவனின் இருப்பை தியானிப்பது அப்படின்னு சொல்லப்படுது. குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே, அதாவது குருமார் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் தியானிப்பது அந்த சிவத்தியானம், அதுவே யோகத்தின் முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் மொத்தமாக சொல்ல பார்த்தோம்னா யோகத்தில் 8 நிலைகளில் இருக்கக்கூடியதில் ஒன்று தான் இந்த தியானம் என்று சொல்லக்கூடியது. புலன்களில் போகத்தை நாடாமல் மனம் வெளிப்படையாக சிதறாமல் உள்ளுணர்வில் அந்த நிற்கக்கூடிய நிலை, அந்த ஒரே இடத்த இருக்கக்கூடிய நிலை தான் தியானம். அந்த தியானம் சக்தியையும் அதன் மூலமாக சிவனையும் ஒருமித்த நிலையில் நிற்கக்கூடிய நிலையில் இருக்கும். அதுவே யோகத்தின் சாரம். இது குருமார்களின் வழிபாடாக இருக்கும். வழிபாட்டும் இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. தாரணையில் ஒரு நிலையில் நிற்கக்கூடிய அந்த மனசை அந்த சிவமூர்த்தங்களையோ இல்லை சிவ பரம்பொருளையோ நினச்சி நினைக்கிறது அதுதான் தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த பாடல். கண் நாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு, அண்ணாக்கின் உள்ளே அகன்ற ஒளிகாட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே என்று பாடல். கண் நாக்கு மூக்கு செவி என்ற அந்த ஞான கூட்டங்கள், ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடியது, இந்த அதையெல்லாம் புலன் வழி போக விடாமல் நிறுத்துறது. பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. அதனால் அடைய முடியாத பழம்பொருள், அதாவது பரம்பொருள், அதாவது ஆதிப்பொருள் ஒன்று இருக்குது. அது எல்லையற்ற பேரொளி அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளிகாட்டி, அந்த பரம்பொருள் புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் நம்ம உள்நாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த உள்நாக்கு, தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த உள்நாக்கை ஒட்டி உள்ள ஒரு சின்ன துவாரம் வழி இருக்குமா, அந்த வழியாக சென்று காண்கின்ற அந்த சிற்றொளியை தரிசிக்கணும். அப்படி செஞ்சால் புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே, இந்த உள்ளத்தில் தோன்றக்கூடிய அறிவின் ஒளியாக இருக்கும். அது நம்மளுடைய புலன்களில் இருக்கக்கூடிய மாசுகளை நீக்கி ஞானம் அடைந்தவர்களாக நம்மளை செய்ய சொல்லும் அந்த ஒரு பரம்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண் நாக்கு மூக்கு செவி இந்த புலன்களால் எட்டப்படாத பழம்பொருள் அதுதான் பரமசிவன். அவன் அந்த புலன்களின் எல்லைக்கு அப்பாற்பட்டவனாக இருக்கான், புலன்களால் சென்று அடைய முடியாதவன். அவன் நம்முடைய உள்ளத்தில் அகண்ட ஒளியாக, சுத்த அறிவாக வெளிப்பட்டு அறியாமை என்ற அந்த புண்ணை நீக்கி நம்ம உண்மை வாழ்வில் நிலைநிறுத்துகிறான். அந்த கருவி கரணங்களாகிய மாயங்களோட கூடிய இந்த உயிர் அறிவு விளக்கம் பெற செய்வது திருவருளே. அதை காணுதலே உயிர் பெறக்கூடிய பேறு. அந்த பேற்றை அடைய வழியறியாது திகைக்கின்ற இந்த உயிர்க்கு இந்த வாசி யோகம், அந்த மூச்சு பயிற்சி வழியாக கிடைக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை, அந்த குண்டலினி சக்தி தான் அதை அந்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாரு. அண்ணாக்கினை அடைந்துள்ள அந்த துளை வழியாக உச்சியை அடையக்கூடிய அந்த பிராணவாயு அந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது அந்த உச்சி வழியாக புருவ நடுவே அடையும். அப்போ அந்த சுழுமுனை நாடியை தாக்குறதுனால ஆஞ்சையில் அனுபவம் நிகழும். அந்த தாரணையில் மின்னல் போன்று அந்த தோன்றுகின்ற அந்த ஒளியை இடைவிடாது சிந்திக்க அந்த ஒளி மறைவின்றி பயன் தரக்கூடியதாக இருக்கும். இது ஆங்கையில் தியானத்தின் செய்யக்கூடிய முறையை பற்றி இதில் சொல்கிறாரு. ஆஞ்சா சக்கரத்தில் தியானம் பண்ணுறத பற்றி சொல்கிறாரு. ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்தங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளி கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. ஒன்னா நயனம் அப்படின்னு சொல்கிறது மூடிய கண்கள். அந்த யோகி தன்னோட புறக்கண்களை மூடி மனக்கண்களால் உள்நோக்கும் பொழுது தியானம் செய்யக்கூடிய நிலை இது அப்படின்னு சொல்லி ஞானக்கண்கள், அது உள்நோக்கக்கூடிய கண்கள் ஞானக்கண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உற்ற ஒளிதன்னை அந்த உள்நோக்கும் பொழுது அந்த யோகியோட உள்ளத்தில் ஒரு ஆத்ம ஒளி, அதாவது சிவஞான ஒளி தோன்றுமா. அது ஆன்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பதி சிவபெருமானோட ஒளிதான் அது. கண்ணார பார்த்து கலந்து அங்கு இருந்திடு, அந்த ஒளியை தெளிவாக அனுபவித்து அதோடைய மனம் ஒன்றிய நிலையில் இருந்தால் அந்த உயிரானது மனம் புலன் எல்லாவற்றையும் அந்த ஒளியிலேயே கலந்துரும். எல்லாவற்றையும் அது நீ வேறு நான் வேறாத இருக்குன்னு பாடல்கள் வரும். அப்படி அந்த உயிர் வேற, பார்க்கும் பொருள் பார்ப்பது அந்த அது எதுவுமே இல்லாமல் அந்த ஒளிக்குள்ளேயே கலந்து இருப்பாங்களாம். விண்ணாறு வந்து வெளிக்கண்டிட ஓடி, அவ்வாறு அந்த ஒளியோடு ஒன்றியவன் மீண்டும் வெளியுலகத்தை நோக்கி ஓடமாட்டான். அவனுக்கு புலன் அனுபவங்கள், பொருள் ஆசை, இன்ப ஆசைகள் இது எல்லாமே மறந்து இருக்கும். வண்ணாமல் என்று பார்க்கலுமாமே. அவன் புலன்களில் நடத்தப்படும் அந்த செயல்களில் ஈடுபடாமல் புலன்களை அடக்கி தியான நிலையிலேயே நிலைச்சி இருப்பான். அவனது மனம் சிவத்தன்மையிலேயே இருக்கும். அப்படி இது வந்து நிர்விகற்ப சமாதி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனை காண்பதற்கு சிலர் என்ன செய்கிறாங்களா, தான் பெற்ற சித்தியால் ஆகாயத்தில் போய் பல இடங்களில் போய் தேடுறாங்க. யாருன்னா பிரம்மா விஷ்ணு இவங்கெல்லாம் தேடினாலும் அவங்க வானவில்லை தேடி பார்க்க முடியாமல் இருந்தாங்க. அது அப்படி இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே தேடினா இறைவனை காணலாம். அப்படி ஆஞ்சா சக்கரத்தில் தியானிக்கக்கூடிய சிறப்பு சொல்லப்படுது. கண்ணை மூடி உள்நோக்கிறது தான் பிரத்யாகாரம். அந்த உள்ள ஒரு ஒளி தோன்றுச்சு அப்படிங்கும்போது அது தாரணை தியானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒளியோடு கலந்த நிலை தான் தீவிர யோக நிலை. புலன்களில் அசைவில்லாத நிலை வந்து சமாதி நிலை அப்படின்னு சொல்லி யோக நிலையில் அந்த ஆஞ்சா சக்கரத்தில் நீங்கள் உள்நோக்கி அந்த ஆஞ்சா சக்கரத்தில் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய நிலைகளை பற்றி சொல்லியிருக்கார் திருச்சிற்றம்பலம்.